அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back fashion Magal channel. இந்த வீடியோவில் circle palazzoட கட்டிங் தான் பார்க்க போகிறோம். நான் georget plain material எடுத்திருக்கேன். இது மூணு மீட்டர் மெட்டீரியல். இது நான் முக்கோண வடிவத்தில் நான் போட்டிருக்கேன். பாருங்கள், துணி நாலாக மடித்து இப்படி போட்டிருக்கேன். circle palazzo வெட்டுறதுக்கு நம்ம இந்த மாதிரி முக்கோண வடிவத்தில் தான் நம்ம போடணும். கர்ற சைடு நான் இப்படி போட்டிருக்கேன். மேலே இது ரெண்டு துணி இருக்குது, கீழே இந்த துணி ரெண்டு இருக்குது, மொத்தம் நாலு துணி. இங்கே அந்த ஷேப்பில் நம்ம வெட்ட போகிறோம் ரவுண்டாக. இந்த ரெண்டு துணி நம்ம ஜாயின் கொடுக்க வேண்டியதாக இருக்கும், நமக்கு நீளம் பத்தாது. மேலே பதினாறு இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி லைன் போட்டுக்கிறேன். ஃப்ரண்ட் சைடு நமக்கு பிளெயின் பெல்ட் வரும், பேக் சைடு எலாஸ்டிக் வரும். குட்டி குட்டியாக ஃப்ரில்ஸ் வைக்க வச்சு நான் இதை தைக்க போகிறேன். இந்த வீடியோவில் கட்டிங் மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதோட நீளம் முப்பத்தி ஏழரை இன்ச், ஒன்றரை இன்ச் மேலே பெல்ட்டு வந்துடும். இப்போ முப்பத்தி ஆறு இன்ச் கீழே நீளம், ஒரு இன்ச் தைக்கிறதுக்கு மேலேயும் கீழே பீக் உடச்சி தைக்கிறதுக்கு முப்பத்தி ஏழு இன்ச் வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மேலே நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, அங்கேருந்து டேப் வச்சு கீழே ரவுண்டாக அது மார்க் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக நான் மார்க் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த சைடு நமக்கு மார்க் வந்திருக்கு, இங்கே வந்திருக்கு பாருங்கள். இப்போது ரெண்டு துணி நமக்கு கீழே சரியாக வந்துச்சு. இந்த மேலே இருக்கிற ரெண்டு துணிக்கு நம்ம ஜாயின் கொடுக்கணும். இந்த மார்க்கு கரெக்டாக நம்ம இருக்கிற இடத்துல நம்ம இந்த ஜாயின் கொடுக்க போகிறோம். மீதி இருக்கிற இந்த துணி நாம் இங்கே வச்சு கட்டிங் பண்ணி ஜாயின் தர போகிறோம். இந்த ஜாயின் கொடுக்கறது நம்ம பேக் சைடு வர மாதிரி தைச்சிட்டா நமக்கு ஃப்ரண்ட்டில் அவ்வளோ தெரியாது. இப்போ நம்ம இப்போ நம்ம பேஸ் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். நான் பன்னெண்டரை இன்ச் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம பேஸு ஷேப் கொடுத்துட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஃபுல்லாக கட்டிங் பண்ணிக்கலாம். மேலே ஒன்றரை இன்ச் பெல்ட்டு வரும், நமக்கு பதினாலு இன்ச் சரியாக வந்துடும்.
ஃபுல்லாக நம்ம அந்த சைடும் கட்டிங் பண்ணிட்டோம். உங்களுக்கு ஃபில்ஸு வேணாம், எலாஸ்டிக் மட்டும் பேக் சைட் போதும்னா நீங்கள் இந்த அகலத்தை கம்மி பண்ணிக்கலாம். நான் மேலேருந்து பதினாறு இன்ச் வச்சேன் இல்லையா, நீங்கள் பதினாலு இன்ச் வச்சு கூட நீங்கள் மார்க் பண்ணி கட்டிங் பண்ணிக்கலாம். இப்போ நான் கீழேயும் நான் கட்டிங் பண்ணிக்கிறேன். circle palazzo உங்களுக்கு ஷார்ட் டாப்ஸ்க்கு சூட்டபிளாக இருக்கும், நல்லா அழகாக இருக்கும். கீழே பிளெயின் ஜார்ஜெட்டில் circle palazzo நம்ம தைச்சிட்டோன்னா மேலே ஒர்க்கு ஜார்ஜெட்டில் நம்ம ஷார்ட் டாப்ஸு தைச்சிக்கலாம், அழகாக இருக்கும். ஃபெஸ்டிவல்ஸ்க்கெல்லாம் ஏற்ற ட்ரெஸ் இது. நம்ம மோஸ்ட்லி நம்ம நிறைய லாங் கவன் டாப்ஸு இதெல்லாம் தைக்கிறோம், கோட் வச்ச டிசைன் எல்லாம். இந்த மாதிரி circle palazzo ஷார்ட் டாப் தைக்கும் போது பெரியவங்களுக்கும் நல்லாயிருக்கும், அதை விட குழந்தைங்களுக்கும் இன்னும் அழகாக இருக்கும். இப்போ நம்ம இந்த மீதி இருக்கிற இந்த துணியை இந்த சைடு நம்ம ஜாயின் கொடுக்க போகிறோம். இப்படி வச்சு நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். நான் இது சரியாக போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம தைக்கும்போது இந்த கரை மேலே நம்ம தைக்காமல் இந்த ஜாயின் பண்ணுறது இந்த துணி மேலே நம்ம தைக்கணும், கரை விட்டுட்டு. அப்போ தான் நம்ம தைக்கும் போது அந்த தையல் நல்லா ஃப்ரண்ட் சைடில் நல்லா அழகாக ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ நம்ம கரெக்டாக அந்த சரிசமமாக வச்சுட்டு கீழே அந்த துணி இருக்கு இல்லையா, அதே ஷேப்பில் மேலே மார்க் பண்ணிக்கிறோம். கரெக்டாக நம்ம மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இது கட்டிங் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக நம்ம இந்த சைடில் கட்டிங் பண்ணிக்கலாம். இப்போ தான் நம்ம ஜாயின் பண்ணி பார்க்கும்போது மேலே கீழே இல்லாமல் கரெக்டாக இருக்கும் அளவு. மேலே ஒன்றரை இன்ச் நம்ம பெல்ட்டு கொடுக்க போகிறோம். சைடில் ஜிப்பு ப்ளஸ்ஸு நமக்கு ஹூக்கு வச்சு நம்ம அட்டாச் பண்ணோன்னா அழகாக இருக்கும். பேண்ட்டுக்கு வரும் இல்லையா ஹூக்கு, உள்ளே வந்து முள் மாதிரி இருக்கும், உள்ளே நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணுறது, அந்த மாதிரி ஹூக்கு நீங்கள் கொடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். மேலே ஒன்றரை இன்ச் அளவுக்கு நம்ம பெல்ட்டு கொடுக்க போகிறோம். நான் கிரேப் துணி எடுத்திருக்கேன். ஒரு ரன் ரெண்டரை மீட்டர் இருந்தால் நமக்கு போதும். இதுவும் அதே சைஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இல்லைனா கீழே அந்த ரவுண்ட் ஷேப் அந்த கோல் கூட நம்ம கம்மியாக வச்சு கூட முக்கோண வடிவத்தில் கட் பண்ணாமல் நார்மலாக நம்ம நாலாக போட்டு கூட கட் பண்ணிக்கலாம். உள்ளே லைனிங் கம்மியாக கொடுக்கும்போது நம்ம அது லைனிங் தனியாக சைடில் நம்ம தைக்கணும். அப்போ தான் நம்ம வேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.